உதயசூரியன் சின்னத்திற்கு சொந்தம் கொண்டாடிய முதல் கட்சி எது? ஜெயலலிதாவின் சேவல் சின்னத்திற்கும் அறிஞர் அண்ணாவுக்கும் என்ன சம்பந்தம்? இரட்டை இலை சின்னத்திடம் எம்ஜிஆர் தோற்று போனது எப்பொழுது? தொல் திருமாவளவனும் டாக்டர் கிருஷ்ணசாமியும் தேர்ந்தெடுத்த முதல் சின்னம் எது? இப்படி அரசியல் கட்சிகளின் சின்னங்களுக்கு பின்னால் இருக்கும் சுவாரஸ்யமான வரலாற்று கதைகளை விவரிக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் நடந்த பொதுத் தேர்தலின் போது தங்கள் கட்சியின் வேட்பாளருக்கு உதயசூரியன் சின்னத்தை ஒதுக்குமாறு கோரியது திமுக. அந்த சின்னத்தை கோரியதற்கு ஒரு வரலாற்று பின்னணி இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பதில் செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டுக்கென்று ஒரு கொடி தயாரிக்கப்பட்டது. பிட்டி தியாகராயர், டி எம் நாயர், பனகல் அரசர் ராமராய நிங்கார், பெரியார் ஆகிய நால்வர் உருவமும் இடம்பெற்ற அந்த கொடியில் சூரியன் உதிப்பது போன்று வரையப்பட்டிருந்தது. ஆம், உதயசூரியன். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறில் சென்னை மாகாண ஷெட்யூல் வகுப்பினர் சம்மேளனம் என்ற அமைப்பை இரட்டைமலை சீனிவாசன் தொடங்கினார். அந்த அமைப்பின் சின்னமாக உதயசூரியனையே தேர்வு செய்திருந்தார் இரட்டைமலை சீனிவாசன். பின்னர் அந்த கட்சியே சூரியன் கட்சி என்று சொல்லப்பட்டது. இப்படி சுயமரியாதை இயக்க பாரம்பரியமும் ஒடுக்கப்பட்டோர் இயக்க பின்புலமும் கொண்ட உதயசூரியன் சின்னத்தையே திமுக வேட்பாளர்களுக்கு ஒதுக்க கோரினார் அண்ணா. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு தேர்தலில் திமுகவின் அனைத்து வேட்பாளர்களுக்கும் உதயசூரியன் சின்னம் கிடைக்கவில்லை. அண்ணா, நெடுஞ்செழியன் உள்ளிட்டோர் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டனர். இந்த சேவல் சின்னத்தையே பின்னாளில் தனது கட்சிக்கு கேட்டு பெற்றார் ஜெயலலிதா. ஆனால் கருணாநிதி உள்ளிட்டோருக்கு உதயசூரியன் கிடைத்தது. சேவல் சின்னத்தில் போட்டியிட்ட அண்ணாவும் வென்றார். உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட கருணாநிதியும் வெற்றி பெற்றார். இறுதியாக உதயசூரியன் சின்னத்தையே தங்கள் கட்சியின் அதிகாரப்பூர்வ சின்னமாக ஒதுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்தை அணுகி உதயசூரியனை பெற்றது திமுக. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டு மார்ச் இரண்டு அன்று மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட திமுகவுக்கு உதயசூரியன் சின்னம் ஒதுக்கப்பட்டது. அதன் பிறகு திமுக ஆதரவு நட்சத்திரங்களான எம்ஜிஆர், எஸ் எஸ் ஆர் தொடங்கி பலரும் தங்கள் படங்களில் உதயசூரியன் சின்னத்தை காட்டி பிரபலப்படுத்தினர். கருணாநிதி போன்ற கலைஞர்கள் தங்கள் நாடகங்களில் உதயசூரியனை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சென்றனர். அது எந்த அளவுக்கு சென்றது என்றால், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு பொதுத் தேர்தலின் போது மூத்த அரசியல் தலைவர்களுள் ஒருவரான ம பொ சிவஞானம் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட விரும்பியதுதான்.
ஆம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு பொதுத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியில் ராஜாஜியின் சுதந்திரா, ம.பொ. சிவஞானத்தின் தமிழரசு கழகம், சீபா ஆதித்தனாரின் நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றன. இவர்களில் ராஜாஜிக்கு மிகவும் நெருக்கமானவர் மபொசி. ஆனால் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட விரும்பாமல் ராஜாஜியின் சுதந்திரா கட்சியின் சின்னமான நட்சத்திரம் சின்னத்திலும் போட்டியிட தயங்கி வெற்றி வாய்ப்பை உறுதி செய்ய தியாகராய நகர் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் மபொசி. அதேபோல சீபா ஆதித்தனாரும் உதயசூரியன் சின்னத்தில்தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அடுத்த கட்சி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெறும் தேர்தல் உத்தி அண்ணா காலத்தில் தொடங்கி கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா காலங்களிலும் புழக்கத்தில் இருக்கிறது. குறிப்பாக வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கும் சிறு குறு கட்சிகள், வளரும் கட்சிகளின் வேட்பாளர்கள் திமுக, அதிமுக போன்ற பெரிய வளர்ந்த கட்சிகளின் சின்னத்தில் போட்டியிட்டு சட்டமன்ற நாடாளுமன்றத்திற்குள் வந்திருக்கிறார்கள். ஆனால் கட்சியின் அதிகாரப்பூர்வ சின்னம் தொடர்பான பிரச்சனை பெரிய பிரச்சனையாக உருவெடுத்தது எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகுதான். எம்ஜிஆர் கண்ட இரட்டை இலை சின்னமே முடக்கப்படும் அளவுக்கு நிலைமை சென்றது. உண்மையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றில் திண்டுக்கல் மக்களவை தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது அதிமுக வேட்பாளராக மாயத்தேவரை நிறுத்தினார். அப்போது தனக்கான சின்னத்தை தேர்வு செய்ய மதுரை மாவட்ட ஆட்சியரை மாயத்தேவர் அணுகிய போது அவரிடம் பதினாறு சுயேட்சை சின்னங்கள் காட்டப்பட்டன. அவற்றிலிருந்து இரட்டை இலையை தேர்வு செய்தார் மாயத்தேவர். அந்த இடைத்தேர்தலில் மாயத்தேவர் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அப்பொழுது அண்ணா கண்ட உதயசூரியன் சின்னம் மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. இரட்டை இலை அதிகாரப்பூர்வ சின்னமாக மாறியதும் அதனை சுவர்களில் வரைந்து மக்கள் மத்தியில் விளம்பரப்படுத்தினர் தொண்டர்கள். மக்களை சந்திக்கும் பொழுது கைகூப்புவது போல இரட்டை விரல்களை காட்டுவதை வழக்கமாக்கிக் கொண்டார் எம்ஜிஆர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழில் நடந்த மக்களவை மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றது அஇஅதிமுக. இந்த இடத்தில் இரட்டை இலை சின்னத்தின் வீரியத்தை புரிந்து கொள்ள ஒரு சம்பவத்தை சொல்வது பொருத்தமாக இருக்கும். சட்டமன்ற தேர்தலில் தாராபுரம் தொகுதியில் அதிமுக வேட்பாளராக அலங்கியம் பாலகிருஷ்ணனை அறிவித்திருந்தார் எம்ஜிஆர். ஆனால் ஐயாசாமி என்பவருக்கு இரட்டை இலை சின்னத்திற்கான அதிகாரப்பூர்வ கடிதம் சென்றுவிட்டது. அதனால் ஐயாசாமி அதிமுக வேட்பாளராகவும் பாலகிருஷ்ணன் சுயேட்சை வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டனர்.
விஷயத்தை தெரிந்து கொண்ட எம்ஜிஆர் தனது வேட்பாளர் அலங்கியம் பாலகிருஷ்ணன் அவருக்கு சிங்கம் சின்னத்தில் வாக்களியுங்கள், இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்காதீர்கள் என்று பிரச்சாரம் செய்தார். ஆனால் முடிவுகள் வெளியான பொழுது இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட ஐயாசாமியே வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் நிறுத்திய பாலகிருஷ்ணன் தோற்றுப் போனார். எம்ஜிஆரையே வீழ்த்தும் வல்லமை கொண்ட இரட்டை இலை எம்ஜிஆரின் மரணத்திற்கு பிறகு சிக்கலை சந்தித்தது. அதிமுகவானது ஜெயலலிதா பிரிவு, ஜானகி எம்ஜிஆர் பிரிவு என்ற இரண்டாக பிளந்து கிடந்தது. அப்பொழுது இரண்டு பிரிவுகளும் இரட்டை இலை சின்னம் கோரவே அந்த சின்னத்தை முடக்கிய தேர்தல் ஆணையம் அதிமுக ஜெயலலிதா பிரிவுக்கு சேவல் சின்னத்தையும் ஜானகி பிரிவுக்கு இரட்டை புறா சின்னத்தையும் ஒதுக்கியது. இங்கே ஜெயலலிதா பிரிவுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னமான சேவல் சின்னம் காஞ்சிபுரம் தொகுதியில் அண்ணா முதன்முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற சின்னம். அந்த சேவல் சின்னத்தில்தான் போடி நாயக்கனூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் ஜெயலலிதா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அதிமுகவின் இரண்டு அணிகளும் இணைந்தன. ஜானகி எம்ஜிஆரின் சம்மதத்துடன் இரட்டை இலை சின்னம் ஜெயலலிதா தலைமையிலான ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு கிடைத்தது. இந்திய அரசியல் வரலாற்றில் முடக்கப்பட்ட ஒரு சின்னம் மீண்டும் அதே கட்சிக்கு வழங்கப்படுவது அரிதினும் அரிதான நிகழ்வு. அது அதிமுகவின் இரட்டை இலைக்கு சாத்தியமாகியிருக்கிறது. தேர்தல் களத்தில் போட்டியிடுவதை விட வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வது மிக முக்கியமானது. அதற்கு சின்னத்தை தேர்வு செய்வது அதிமுக்கியமானது. அதற்கு இரண்டு உதாரணங்களை சொல்ல வேண்டும். ஒன்று, மூத்த கம்யூனிஸ்ட் தலைவரான தா பாண்டியன் தேர்தலில் வெற்றி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது மக்களவைத் தேர்தலில் ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக வடசென்னையில் போட்டியிட்ட தா பாண்டியன் வெற்றி பெற்ற சின்னம் காங்கிரஸ் கட்சியின் கைச்சின்னம். இங்கே கவனிக்க வேண்டிய மற்றொரு அம்சம், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதில் வேலூர் மக்களவைத் தொகுதியில் மூத்த இஸ்லாமிய கட்சிகளின் தலைவர்களான அப்துல் சமது காங்கிரசின் கைச்சின்னத்திலும் அப்துல் லத்தீப் திமுகவின் உதயசூரியன் சின்னத்திலும் போட்டியிட்டனர். இறுதியில் உதயசூரியனை வீழ்த்தி கை சின்னத்தில் நின்ற அப்துல் சமது வெற்றி பெற்றார். இரண்டாவது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது சட்டமன்ற தேர்தலில் இந்திய குடியரசுக் கட்சி வேட்பாளரான சேகு தமிழரசன் அதிமுக ஜே அணியில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டே வெற்றி பெற்றார். இதே சேகு தமிழரசன் பின்னாளில் மூப்பனார் உருவாக்கிய தமிழ் மாநில காங்கிரசின் சைக்கிள் சின்னத்திலும் வென்றுள்ளார். அதிமுகவின் இரட்டை இலையிலும் வென்றுள்ளார்.
இன்றைக்கு டாக்டர் ராமதாசின் பாட்டாளி மக்கள் கட்சியின் சின்னமாக மாம்பழம் அறியப்படுகிறது. ஆனால் அந்த கட்சி முதன் முதலில் பொது தேர்தலை சந்தித்த போது யானை சின்னத்தில்தான் போட்டியிட்டது. அந்த கட்சியின் சார்பில் வெற்றி பெற்ற முதல் எம்எல்ஏவான பன்ருட்டி ராமச்சந்திரனை யானை மீது அமர வைத்து சட்டமன்றத்திற்கு அழைத்து வந்தது. பின்னர் யானை சின்னத்திற்கு பதிலாக மாம்பழ சின்னத்தை பாமகவுக்கு ஒதுக்கியது தேர்தல் ஆணையம். அதேபோல வைகோ தலைமையிலான மதிமுகவின் முதல் சின்னம் குடை சின்னம்தான். ஆனால் இந்த குடையை பெறுவதற்கு முன்னர் உதயசூரியன் சின்னத்தையே தம் வயப்படுத்த முயன்றார் வைகோ. ஆம், திமுகவிலிருந்து விலக்கப்பட்ட வைகோ மதிமுக என்ற தனி கட்சியை தொடங்கிய பிறகும் தாங்களே உண்மையான திமுக, ஆகவே உதயசூரியன் சின்னமும் கருப்பு சிவப்பு கொடியும் தங்களுக்கே சொந்தம் என்று தேர்தல் ஆணையத்தை அணுகிய போது அப்பொழுது தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர் டி என் சேஷன். உதயசூரியன் சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்க வேண்டும், இல்லையென்றால் கடந்த காலங்களில் ஜனதா தளம், அதிமுக ஆகிய கட்சிகளில் பிளவு ஏற்பட்டபோது சின்னத்தை முடக்கியது போன்றே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது வைகோ தரப்பினரின் வாதம். வைகோ சார்பில் வழக்கறிஞர் மாதவன் வாதாடினார். கருணாநிதி அன்பழகன் சார்பில் பிரபல வழக்கறிஞர் கபில் சிபல் வாதாடினார். தங்கள் தரப்பையே அதிகாரப்பூர்வமான திமுக என்று இரு தரப்பினருமே கூறினர். அதற்கான சாட்சியங்களாக இரு தரப்பினரும் ஆவணங்களை சமர்ப்பித்தனர். இந்த பிரச்சனை வந்தபோது மாநிலங்களவையில் வைகோ அணியினருக்கு ஒரு எம்பியும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் துறைமுகம் ஆ செல்வராஜன் என்கின்ற ஒற்றை எம்எல்ஏவும் இருந்தனர். ஆனால் கருணாநிதி அன்பழகன் தரப்பில் எட்டு மாநிலங்களவை உறுப்பினர்களும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பருதி இளம்வழுதி என்ற ஒற்றை உறுப்பினரும் பாண்டிச்சேரி சட்டமன்றத்தில் நான்கு உறுப்பினர்களும் இருந்தனர். மேலும் பொதுக்குழு உறுப்பினர்களின் பெரும்பாலானோரின் ஆதரவு தங்களுக்கு இருப்பதை கருணாநிதி அன்பழகன் தரப்பினர் தொள்ளாயிரத்து ஏழு பொதுக்குழு உறுப்பினர்களின் பிரமாண பத்திரங்கள் வாயிலாக நிரூபித்தனர். ஆனால் வைகோ தரப்பிலோ நானூற்று நாற்பத்தி ஏழு பேரின் கையெழுத்துக்கள் அடங்கிய பட்டியல் நகல் மட்டுமே தரப்பட்டது. பிரமாண பத்திரங்களோ பிரகடனங்களோ தரப்படவில்லை. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு இறுதி தீர்ப்பை வெளியிட்ட தலைமை தேர்தல் ஆணையர் டி என் சேஷன் தற்போதைய வழக்கில் உண்மைகளின் ஒட்டுமொத்த அடிப்படையிலும் இரு தரப்பினரும் தாக்கல் செய்த ஆவணங்கள், பதிவேடுகள் மற்றும் வாய்மொழி மூலம் இருபத்து ஒன்பது ஏப்ரல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு மற்றும் ஒன்று மே ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு தேதிகளில் அவர்களது வழக்கறிஞர்கள் எடுத்துரைத்த வாதங்களின் அடிப்படையிலும் கருணாநிதி அன்பழகன் தலைமையிலான குழுவே சட்டமன்ற ரீதியிலும் அமைப்பு ரீதியிலும் பெரும்பான்மையை பெற்றுள்ளது. எனவே அந்த குழுவே தேர்தல் ஆணையத்தால் திமுக என்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கருதுகிறேன். ஆகவே அந்த கட்சிக்கே உதயசூரியன் சின்னம் உரியது என்று தீர்ப்பளித்தார்.
அதன் பிறகு மதிமுகவுக்கு குடை சின்னத்தை ஒதுக்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு தேர்தலில் களமிறங்கிய மற்றொரு புதிய கட்சி மூப்பனார் தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ். தேர்தலை சந்திக்க சொற்ப நாட்களே எஞ்சியிருந்த நிலையில் ப சிதம்பரம் போன்றோர் டெல்லி முகங்களின் அழுத்தமான முயற்சிகளின் பலனாக தமாகவுக்கு சைக்கிள் சின்னம் ஒதுக்கப்பட்டது. உண்மையில் நடிகர் ரஜினிகாந்தின் ஆதரவை பெற்ற தமாக முதலில் நட்சத்திரம் சின்னத்தை பெற விரும்பியது. சூப்பர் ஸ்டார் என்ற அடையாளத்தோடு பிரபலமாகிவிடலாம் என்பது திட்டம். ஆனால் சைக்கிள் சின்னமே கிடைத்தது. அப்பொழுதும் கூட அண்ணாமலை சைக்கிள் என்று சொல்லி ரஜினி அடையாளத்துடன் மக்களை சென்றடைந்தது மூப்பனாரின் சைக்கிள் சின்னம். அந்த சின்னத்தில்தான் முதல் தேர்தலிலேயே அபார வெற்றி பெற்று மத்திய அரசில் இடம்பெற்றது தமாக. இன்றைக்கு தமிழக அரசியலின் முக்கிய தலைவர்களாக உருவெடுத்திருக்கும் தொல் திருமாவளவன், டாக்டர் கிருஷ்ணசாமி இருவரும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது மக்களவைத் தேர்தலில் தமாகவின் சைக்கிள் சின்னத்தில்தான் போட்டியிட்டனர். இந்த இருவரில் டாக்டர் கிருஷ்ணசாமி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டிலேயே பொள்ளாச்சி மக்களவைத் தொகுதிக்கு திமுக வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருக்கிறார். ஆனால் திருமாவளவன் போட்டியிட்ட முதல் தேர்தல் சின்னம் சைக்கிள். சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்ட திருமாவளவன் கணிசமான வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். அப்பொழுது வெற்றி வாய்ப்பை இழந்த திருமாவளவனை சட்டமன்றத்திற்குள் அனுப்பி வைத்தது உதயசூரியன் சின்னம். ஆம், இரண்டாயிரத்து ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இணைந்து போட்டியிட விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மங்களூர் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் திருமாவளவன். இரண்டாயிரத்து நான்கு மக்களவை தேர்தலுக்கு முன்னால் எம்எல்ஏ பதவியை திருமாவளவன் ராஜினாமா செய்துவிட்டார் என்ற போதும் அவர் முதலில் சட்டமன்றத்திற்குள் நுழைந்தது உதயசூரியன் சின்னத்தின் வழியாகத்தான் என்பது வரலாறு. இரண்டாயிரத்து ஒன்று தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற விடுதலை சிறுத்தைகள் மட்டுமல்ல, ப சிதம்பரம் தலைமையிலான தமாக ஜனநாயக பேரவை, கண்ணப்பன் தலைமையிலான மக்கள் தமிழ் தேசம், ஏ சி சண்முகத்தின் புதிய நீதி கட்சி, ஆர் எம் வீரப்பனின் எம்ஜிஆர் கழகம், கூப்பா கிருஷ்ணனின் தமிழர் பூமி உள்ளிட்ட கட்சிகளும் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டன. ஆனால் வென்றவர்கள் பட்டியலில் விசிகாவின் திருமாவளவன், தமாக ஜனநாயக பேரவையின் புரசைவாக்கம் ரங்கநாதன், வள்ளல் பெருமான் போன்ற சிலரே இடம்பெற்றனர். தேர்தல் களத்தில் வாக்குகளை கவர்ந்து வெற்றி பெற பிரபலமான சின்னம் தேவை என்பதை இரண்டாயிரத்து நான்கு மக்களவை தேர்தல் களத்தில் உணர்த்தியவர்கள் இருவர். ஒருவர் ப சிதம்பரம். தமாக ஜனநாயக பேரவை என்ற தனி கட்சியை தொடங்கி அதை காங்கிரஸ் ஜனநாயக பேரவையாக மாற்றிய ப சிதம்பரம் இரண்டாயிரத்து நான்கு மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் கை சின்னத்தில் சிவகங்கை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதேபோல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைவர் காதர் மொய்தீன் வேலூர் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதிமுகவின் சின்னமான இரட்டை இலையை அதிமுக வேட்பாளர்களுக்கு மட்டுமின்றி கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் ஒதுக்குவது எம்ஜிஆர் காலத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டு விட்டாலும் அந்த போக்கின் தீவிரம் பெற்றது ஜெயலலிதா காலத்தில்தான். குறிப்பாக இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் சரத்குமார், தனியரசு, சேகு தமிழரசன் போன்றோர் இரட்டை இலையிலேயே வெற்றி பெற்றனர். பின்னர் இரண்டாயிரத்து பதினான்கு மக்களவைத் தேர்தலில் கூட்டணி கட்சிகள் யாருக்கும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்காமல் தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னம் இருக்கும் வகையில் அதிமுக வேட்பாளர்களையே நிறுத்தினார் ஜெயலலிதா. எம்ஜிஆர் காலத்தில் கூட எடுக்கப்படாத இந்த துணிகர முயற்சிக்கு தமிழக மக்கள் பிரம்மாண்ட ஆதரவை தந்தனர். முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் போட்டியிட்ட அதிமுக முப்பத்து ஏழு தொகுதிகளை வென்றது. அப்படியொரு பிரம்மாண்ட வெற்றியை கொடுத்த இரட்டை இலைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் எம்ஜிஆர் சமாதியில் இருந்த கவிழ்க்கப்பட்ட இரட்டை இலையை நீக்கிவிட்டு சற்றே உயரத்தில் இரட்டை இலையை இடம்பெறச் செய்தார் ஜெயலலிதா. அப்பொழுது அரசியல் கட்சியின் சின்னத்தை அரசு செலவில் பொறித்ததற்கு எதிராக பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. அதில் ஆஜரான தமிழக அரசின் அட்வொகேட் ஜெனரல் நவநீத கிருஷ்ணன் எம்ஜிஆர் சமாதியில் பொருத்தப்பட்டிருப்பது இரட்டை இலை சின்னம் அல்ல, பறக்கும் குதிரை. அந்த குதிரையின் மேம்படுத்தப்பட்ட சிறகுகளைத்தான் இரட்டை இலை என்று தவறாக புரிந்து கொள்கிறார்கள் என்றார். இன்று வரை புரிபடாத புதிர் இது. இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க தமாக உள்ளிட்ட பல கட்சிகளும் விரும்பின. ஆனால் இரட்டை இலையில் போட்டியிட வேண்டும் என்று ஜெயலலிதா நிபந்தனை விதித்ததாக செய்திகள் வெளியாகின. அப்படி சொன்னதற்கு காரணம், இரட்டை இலையில் வெற்றி பெற்றவர்கள் அதிமுகவின் கொறடா உத்தரவுக்கு கட்டுப்பட வேண்டும், மீறினால் அவருடைய பதவியை பறிக்க முடியும். ஆக தங்கள் கூட்டணியில் நின்று வெற்றி பெறுபவர் வேறு கூட்டணிக்கு தாவுவதை தடுக்கவே அந்த ஏற்பாடு என்று சொல்லப்பட்டது. அதற்கு ஒரு முக்கியமான சம்பவமும் காரணமாக அமைந்தது. ஆம், மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலின் பொழுது திமுக சார்பாக கனிமொழி போட்டியிட்டார். அப்போது அவருக்கு ஆதரவாக அதிமுக அணியில் வெற்றி பெற்றிருந்த டாக்டர் கிருஷ்ணசாமியும் ஜவாஹிருல்லாவும் திரும்பினர். அது ஜெயலலிதாவின் மனதை மாற்றியது. அதேபோல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவியதால் ஓரிரு இடங்கள் கூட ஆட்சியை தீர்மானிக்கும் என்பதால் கூட்டணி கட்சிகளையும் இரட்டை இலையில் போட்டியிடச் செய்தார். அப்படி வென்றவர்களே தனியரசு, தமிமுன் அன்சாரி, கருணாஸ் மூவரும்.
இப்படி கூட்டணி கட்சிகளையே இரட்டை இலையில் போட்டியிடச் செய்தவர் ஜெயலலிதா. ஆனால் அவருடைய மரணத்திற்கு பிறகு இரட்டை இலைக்கு ஆபத்து உருவானது. ஆம், அதிமுக சசிகலா அணி, ஓ பன்னீர்செல்வம் அணி என இரண்டாக உடைந்தது. ஆர் கே நகர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தபோது இரு அணிகளும் இரட்டை இலையை கோரியதால் அந்த சின்னமே முடக்கப்பட்டது. சசிகலா அணிக்கு தொப்பி சின்னமும் ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு இரட்டை மின்கம்பம் சின்னமும் ஒதுக்கப்பட்டது. ஆனால் அந்த இடைத்தேர்தல் நிறுத்தப்பட்டது. பிறகு தேர்தல் ஆணையத்தில் நடந்த வழக்கின் இறுதியில் எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு மீண்டும் இரட்டை இலை வழங்கப்பட்டது. பிறகு நடந்த ஆர் கே நகர் இடைத்தேர்தலுக்கு மீண்டும் தொப்பி சின்னம் கோரியது சசிகலா தரப்பு. ஆனால் குக்கர் சின்னமே தரப்பட்டது. அந்த தேர்தலில் சசிகலா ஆதரவு பெற்ற சுயேட்சை வேட்பாளர் தினகரன் வெற்றி பெற்றார்.
திருவாரூர் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது மீண்டும் இரட்டை இலை பேசுபொருளாக மாறியது. இரட்டை இலையை எங்களுக்கே ஒதுக்க வேண்டும் என்று தினகரன் தரப்பு தொடர்ந்த வழக்கில் தீர்ப்பளித்த டெல்லி உயர்நீதிமன்றம் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு ஒதுக்கியது. ஆனாலும் அந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வோம் என்று கூறியிருக்கிறார் தினகரன். தற்போது மக்களவைத் தேர்தலையொட்டி கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வேகமெடுத்துள்ளன. அப்பொழுது கூட்டணியில் இணைய போகும் கட்சிக்கு எத்தனை தொகுதிகளை ஒதுக்குவது, எந்தெந்த தொகுதிகளை ஒதுக்குவது என்ற இரட்டை அம்சங்களை தாண்டி மூன்றாவது ஒரு அம்சம் இருக்கிறது. அந்த அம்சம் எந்த சின்னத்தில் போட்டியிடுவது என்பதுதான். திமுக கூட்டணியில் இருக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தனது சொந்த சின்னமான ஏணி சின்னத்தில் போட்டியிடுகிறது. விடுதலை சிறுத்தைகள் மோதிரம் சின்னத்தில் போட்டியிட விரும்புகிறது. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறது. அதிமுக கூட்டணியில் புதிய தமிழகம் கட்சி தனி சின்னத்தில் போட்டியிட விருப்பம் தெரிவித்தது. எப்படி பார்த்தாலும் ஒரு அரசியல் கட்சிக்கு சின்னம் முக்கியம், தேர்தல் வெற்றி அதைவிட முக்கியம். சின்னமா வெற்றியா? தற்போதுள்ள சூழலில் எது முக்கியம் என்பதை சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகள்தான் முடிவு செய்ய வேண்டும்.